ஒரு குட்டி கதை கேட்கலாமா? வாங்க கதைக்குள்ள போகலாம். நம்ம ஹீரோயின் தோகை ரொம்ப செல்லமா வளர்ந்த பொண்ணு. கண்ணை இமை காக்கிறது போல அவளோட அம்மா நச்சினியார் அவளை காத்து வந்தாங்க. அவளோட அப்பா காரி பொண்ணு தரையில நடந்தா அவளோட பாதம் செவக்குமேன்னு கவலைப்படுற அளவுக்கு செல்லமா வளர்ந்த பொண்ணு. அவளோட உயிர் தோழி கயல். இத்தனை வருடங்களா ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு சின்ன சண்டை கூட வந்தது கிடையாது. ரெண்டு தலையுள்ள பறவைக்கு உயிர் ஒன்னா இருக்கிற மாதிரி நண்பர்கள் உடல் வேற வேறையா இருந்த போதும் உயிர் ஒண்ணுதான். அப்படிப்பட்டவ ஒரு நாள் நம்ம ஹீரோ அதிகனை திணைப்புணத்துல காவல் இருக்கும்போது சந்திக்கிறா. பார்த்ததுமே ரெண்டு பேருக்குமே ஈர்ப்பு ஏற்பட்டு ஈர்ப்பு காதலா மாறுது. ஆனா திணை அறுவடை பண்ணினதும் அவளால அதிகனை பார்க்க முடியல. இந்த செய்திய தோகை அதிகன் கிட்ட சொல்றா. சரி, காலையில தானே பார்க்க முடியாது, நான் நைட் வந்து பாக்குறேன்னு சொல்றான் அதிகன். அதுக்கு தோழி, மலைநாட்டைச் சேர்ந்த தலைவா, பலாப்பழங்கள் தரையில விழுகாம இருக்க குறவர்கள் மரக்கிளைகளை கூரை போல கட்டியிருப்பாங்க. அதுல பக்கத்துல இருக்கிற வேங்கை மலர்கள் விழுந்து பார்க்கும் போது புலி படுத்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதை பார்த்து யானைகள் மூங்கில் உடையிற மாதிரி ஓடும். நீ அந்த மாதிரி பயங்கர நிறைஞ்ச ராத்திரியில வந்தா உனக்கு ஏதாவது ஆகிடுமோன்னு நினைச்சு என்னோட தோழி உயிரையே விட்டுடுவா. அதனால இப்படி ராத்திரி யாருக்கும் தெரியாம வர்றதுக்கு பதில் அவளை பெண் கேட்டு வான்னு சொல்றா தோழி. இதை நம்ம தமிழ் இலக்கியங்கள்ல ஒன்னான Akananuru பன்னெண்டாம் பாடல் ரொம்ப அழகா சொல்லியிருக்கு. இந்த பாடலை பாடுனது கபிலர். யாயே கண்ணினும் கடும் காதலல்லே எந்தையும் நிலன் உறப்பெறா அன் சீரடி சிவப்ப எவனியல குருமகள் இயங்குதி என்னும் யாமே பிரிவு இன்று இயந்த துவரா நட்பின் இருதலை புள்ளின் ஓர் உயிரம்மே ஏனல் அம் காவலர் ஆனாது ஆர்த்துறும் கிளிவெளி பயிற்றும் வெளில் ஆடு பெருஞ்சினை விழுக்கோட் பலவின் பழுப்பயம் கொன்மார் குறவர் ஊன்றிய குரம்பை புதைய வேங்கைதா அய தேம்பாய் தோற்றம் புலி செத்து வெறியி இயைய புகர்முக வேளம் மழைப்படு சிலம்பில் களைப்படப் பெயரும் நல்வரை நாட நீவரின் மெல்லியல் ஓரும்தான் வாழலலே. என்னங்க, இந்த பதிவு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.